Packing
Come. Areshia. Come. Where your footwear? Come.
டே அத்வான், ரேஷா பாப்பா என்ன பண்றாங்க இன்னைக்கு?
செப்பல் போடுங்க. ஆ, செப்பல் போடுங்க.
அழுவுனியாடா? அழுவுனியா? விளையாண்டியா? விளையாண்டியா? விளையாண்டால மிஸ்?
விளையாடிட்டு தான் இருக்கேன். வரும்போது தான் அழுகு, அவ்வளோதான். செப்பல் போடுங்க.
ஆ ஏ நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு வா மிஸ்ஸுக்கிட்ட.
அப்புறம் சாக்லேட்ஸ் எல்லாம் ப்ளீஸ் கொடுக்கவே கொடுக்காதீங்க. இங்கே ஜங்க் ஃபுட்ஸ் not allowed.
அப்படியா?
அவங்க அழுகுறாங்க, சமாதானம் பண்ணலான்ட்டு எதுவுமே கொடுக்காது.
ஐயோ எவ்வளோ சுட்டியா பண்ணுது பத்தியா? உங்க அப்பா பார்க்கணும் இதை. போடுவியா? அம்மா போட்டு விடவா?
Wait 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 wait.
அம்மா போட்டு விட்டா? சரி போட்டுட்டு வாங்க, போட்டு வாங்க, நான் சாக்லேட் தரேன்.
Bye bye.
உங்கள் அப்பா தான் நீ அழுவுற அழுவுறன்னுட்டே இருந்தார் என்கிட்ட வந்து, தூங்கவே இல்லை.
நீ பாய் പറഞ്ഞோ.
Bye.
See you. Bend down, bend down, bend down.
ஐயோ ஐயோ
Mummy போலாம் போலாம். Wait, we can open the gate.
டே அத்வான், ஏ
நான் சாப்பிட மாட்டேன், நான் வேண்டாம்.
ஆ சாப்பிட அதான் சாப்பிட
எனக்கு சாப்பாடு வேண்டாம் வேண்டாம், கம்பல் பண்ணாலும் வேண்டாம்.
ஆ
சாப்பிட வர ரொம்ப கஷ்டம்.
இவங்க
அவங்க இவரு கூட்டி விடுறாங்க, அவங்க சாப்பிடணும். அவன் சாப்பிட மாட்டேன்றான்.
அத்வான் மாற்றி மாற்றி ஊட்டிக்கிறீங்களா? போலாமாடா? ஆ சரி வாங்க. பார்த்துடி மிஸ்ஸுக்கு பாய் சொல்லிட்டு வாங்க. ஆ நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு வா. சீ டுமாரோன்னு சொல்லு. ஆ பிளேன் கிஸ் கொடு, பிளேன் கிஸ் கொடு, பிளேன் கிஸ் கொடு, பிளேன் கிஸ் கொடுத்துடா.
நாளைக்கு அழக்கூடாது, ஓகே? ஆ, ஹாப்பியா வரணும்.
ஆ வா. சரி ஓகே மேம். ஏய் ரேஷன் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு தங்க பிள்ளை அழுவாம வருதுடா இன்னைக்கு. அழுவ மாட்டியா? ஆ சரிடா வச்சுக்கோ. ம் மிஸ் என்ன சொன்னாங்க பார்த்தியா? ஸ்கூலில் சாக்லேட்லாம் அலோடு கிடையாதான், இனிமேலுக்கு அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டாங்க. சரியா? வீட்டில் மட்டும் வந்து சாப்பிட்ணும். ம் சுட்டி கேள் தங்கப்பிள்ளை. பாடி அம்மா கை பிடிச்சிக்கோடி. அழுவுனே இன்னைக்கு அழுவலையா? அழுவலையடி பாட்டு. ம் தங்கம். ம் சரிப்பா. இன்னைக்கு ரேஷா பிள்ளை ஸ்கூலுக்கு போயிட்டு அழுவாம வீட்டுக்கு வராங்க. செல்ல பிள்ளை. மறக்காம ரேஷாவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீ சொல்லு. ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆ ஆ என்ன பண்ணிட்டு வந்தீங்க? ஆ சரி வாங்க வாங்க வாங்க. சரிடி பட்டு கை பிடிச்சிக்கிறேன் வாடி போட்டு. இனிமேலுக்கு டெய்லிக்கும் யாரேஷியா ஸ்கூல் போகும்போது அழுவாமல் போயிட்டு வரணும், சரியா? இல்லைப்பா.